இந்திய பிரதமருடனான சந்திப்பில் புதிய கல்வி மறுசீரமைப்பு, அபிவிருத்தி பயணத்தின் போது முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகள் மற்றும் இருதரப்பு பங்களிப்பை அதிகரிப்பதற்கு இந்த விஜயம் காரணமாக அமையும் என இந்திய பிரதமர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். 1990களின் ஆரம்பத்தில் ICCR புலமை பரிசிலை பெற்று தாம் டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் சேர்ந்தமை மற்றும் அது தமது வாழ்க்கைக்கு பயனளித்த விதம் தொடர்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இரு நாடுகளினதும் மீனவர்களின் நலன், வாழ்வாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் இந்திய பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார். இலங்கையில் முன்னெடுக்கப்படவுள்ள கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கைகள், டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் உள்ளிட்ட விடயங்களுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் இந்திய பிரதமர் இதன்போது உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் தீபாவளியை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சார்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய பிரதமருக்கு நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை வரவேற்க கிடைத்தமை தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய பிரதமர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கல்வி, பெண்கள் வலுவூட்டல், புத்தாக்கம், அபிவிருத்தி ஒத்துழைப்புகள் மற்றும் மீனவ நலன்புரி திட்டங்கள் போன்ற பல விடயங்கள் தொடர்பில் இரு தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். நெருங்கிய அண்டை நாடுகளாக இரு நாட்டு மக்களினதும் பிராந்தியத்தின் செழிப்புக்காகவும் ஒத்துழைப்புடன் செயற்படவுள்ளதாக இந்திய பிரதமர் கூறியுள்ளார். 2025 NDTV உலக மாநாடு இந்தியாவின் புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இடம்பெறுகின்றது. ஸ்திரமற்ற தன்மை மற்றும் நிச்சயமற்ற தன்மைக்கு மத்தியில் உலகில் நிகழும் மாற்றங்கள் குறித்து இந்த மாநாட்டில் கவனம் செலுத்தப்படுகின்றது. அரசு தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், வணிக நிறுவனர்கள், புத்தாக்குனர்கள் மற்றும் சிந்தனையாளர்களை ஒன்றிணைத்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்வதேச சவால்கள் மற்றும் வளர்ந்து வரும் வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க வழிவகுப்பதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்குகின்றார். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த மாநாட்டில் உரை நிகழ்த்தினார்.
இதனிடையே தாம் சமூகவியல் இளங்கலை பட்டம் பெற்று டெல்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரிக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விஜயம் செய்தார். டெல்லி இந்து கல்லூரியின் மாணவர்களை சந்தித்த பிரதமர் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தமது பூமியை பயன்படுத்த இடமளிக்காது என பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார்.
இலங்கையின் உறுதியான நண்பராக இந்தியா செயற்படுகிறது. எமது பொருளாதார மீட்சியை ஆதரித்தல், நெருக்கடி காலங்களில் முக்கியமான ஆதரவை வழங்குதல் மற்றும் நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியை தொடர்வதில் இந்தியா எம்முடன் இணைந்து செயற்படுகிறது. 2022ஆம் ஆண்டு இலங்கை பொருளாதார நெருக்கடியை சந்தித்த சந்தர்ப்பத்தில் இந்தியா கடன், எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. அது எமது மக்களின் நினைவில் எழுதப்பட்டுள்ளது. அதனை எப்போதும் எமது நாட்டு மக்கள் மறக்க மாட்டார்கள். இது வெறுமனே ராஜதந்திர ரீதியிலான உதவிகள் மாத்திரமல்ல, எமது இருண்ட காலத்தில் ஒரு உண்மையான நண்பனிடமிருந்து கிடைத்த நட்பு.
In our darkest hour.
இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தமது பூமியை பயன்படுத்த இடமளிக்காது.
Sri Lanka, for her part, has consistently upheld a solemn pledge never to permit her sovereignty used in a manner that threatens the security of
அதுவே எமது கொள்கை. இந்தியாவை அயல் நாடாக மாத்திரம் நாம் பார்க்கவில்லை. வளர்ச்சி மற்றும் செழிப்புக்கான எமது தேடலில் ஒரு நம்பகரமான நண்பனாகவே இந்தியாவை நாம் பார்க்கின்றோம்.
Principle remains sacrosanct. Sri Lanka charts its course for the future. We
இதேவேளை புதுடில்லி பல்கலைக்கழகத்தின் இந்து கல்லூரியில் ஹரிணி அமரசூரிய சமூக மற்றும் இன ஆராய்ச்சி ஆய்வகம் என்ற பெயரிடப்பட்ட புதிய ஆராய்ச்சி பிரிவு பிரதமரின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டமையும் சிறப்பம்சமாகும்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையை மனிதாபிமான அடிப்படையில் கையாள்வதற்கு இரு நாடுகளும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக மத்திய வெளியுறவுத்துறை ஊடக பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
Prime Minister is here, yes,
இலங்கை பிரதமர் இங்கு இருக்கின்றார். இந்திய மீனவர்கள் எங்கு இறங்குகின்றார்கள் என்பது தொடர்பில் எமக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன. இலங்கை தரப்பில் அவர்கள் இங்கு வருவதாலும் எமது தரப்பினர் அங்கு செல்வதாலும் எமக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன. மேலும் இந்த பிரச்சனைகளை மனிதாபிமான அடிப்படையில் கையாள்வதற்காக நாம் தொடர்ச்சியாக கலந்துரையாடி வருகின்றோம். இது வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கின்றது. எங்களிடையே சிறந்த ஒத்துழைப்பு இருக்கின்றது. அதனை நாம் தொடர விரும்புகின்றோம். இந்த பேச்சுவார்த்தைகளை நாம் தொடர்ந்து முன்னெடுப்போம்.
and this conversation.
இலங்கை பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலில் கச்சத்தீவுக்கு செல்ல வேண்டும் என தமிழக பாரதிய ஜனதா கட்சி தெரிவித்துள்ளது. கச்சத்தீவுக்கு சென்றால் இலங்கை விவகாரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்தும் நாடகமாடுவது அம்பலத்துக்கு வரும் என தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவர் மிருதங்க சக்கரவர்த்தி கூறியுள்ளார். தமிழக மீனவர்களின் நலன் மற்றும் பாதுகாப்பு தொடர்பில் கவலைப்படாமல் தமது சுயநலத்துக்காக அப்போது ஆட்சியிலிருந்த இந்திரா காந்தியும் முத்துவேல் கருணாநிதியுமே கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததாகவும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார்.